வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் பொது மருத்துவமனையில் குழந்தை பிரசவித்த இளம் தாயொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு நகர்ப்பகுதி வர்த்தக நிலைய கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 2 வர்த்தக நிலையங்கள் எரிவடைந்துள்ளன. முல்லைத்தீவு மல்லாவி பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வெளிநாடு செல்ல இருந்த நிலையில் குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பத்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவிகளில் இருந்து நீக்கப்பட்டமை குறித்து மஹிந்த அமரவீர உள்ளிட்ட தரப்பினரால் தொடுக்கப்பட்ட வழக்கு மீண்டும் திகதியிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட குழு தீர்மானித்துள்ளது. அனுராதபுரம் நொச்சியாகம பிரதேசத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் பெண்ணொருவர் தலை துண்டிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 10,000 வரையான மாணவர்கள் பலியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் கேரள மாநிலத்தில் பாரிய நிலச்சரிவு ஏற்பட்டதில் பலர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். மன்னார் பொது மருத்துவமனையில் குழந்தை பிரசவித்த இளம் தாயொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் குழந்தை பிரசவித்த சில நாட்களில் இளம் தாயொருவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்னாள் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் மன்னார் மதவாச்சி பிரதான வீதி தம்பனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த 27 அகவையுடைய மரியராஜ் சிந்துஜா என்ற இளம் தாயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணுக்கு கடந்த 9ஆம் நாள் மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் ஆண் குழந்தையொன்று பிறந்துள்ளது. இந்நிலையில் 11ஆம் நாள் மருத்துவமனையிலிருந்து தாயும் குழந்தையும் நலமாக வீடு சென்றிருந்த நிலையில் 7 நாட்களின் பின்னர் முருங்கன் மருத்துவமனையில் தையல் வெட்டுமாறு கூறியதை அடுத்து கடந்த 16ஆம் நாள் முருங்கன் மருத்துவமனையில் தையல் வெட்டப்பட்டதாக பெண்ணின் தாயார் தெரிவித்துள்ளார். அதன் பின்பு கடந்த சனிக்கிழமை தாய்க்கு குருதிப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து நோயாளர் காவு வண்டி மூலம் மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளார். குருதிப்பெருக்கு கட்டுப்படாமல் தொடர்ச்சியாக கசிந்து கொண்டே இருந்ததால் விடியற்காலை 6 மணி முதல் 7 மணிக்கு உட்பட்ட நேரத்தில் அவர் சுயநினைவை இழந்ததாக அவரது தாயார் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அவசர சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட போது நண்பகல் 11 மணியளவில் குறித்த தாய் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குருதி பெருக்கு காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற அன்று இரவு மருத்துவர்கள் பார்வையிட்டிருந்தால் தனது மகளை காப்பாற்றியிருக்கலாம் என பெண்ணின் தாயார் கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் அசாத் எம் ஹனிவா கூறுகையில், பெண்ணின் மரணம் தொடர்பாக விசேட சட்ட மருத்துவ அதிகாரியின் பரிசோதனை நேற்று முன்னெடுக்கப்பட்டது.
அதிக குருதிப்பெருக்கு காரணமாக மரணம் நிகழ்ந்துள்ளதாகவும் மேலதிக பரிசோதனைக்காக உடற்பாகங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த பரிசோதனை அறிக்கை வெளிவந்தால் மரணத்திற்கான காரணத்தை முழுமையாக அறிய முடியும் என கூறியதுடன் மருத்துவமனை தரப்பினர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை குறித்த இளம்தாய் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு நகர் பகுதி வர்த்தக நிலைய கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 2 வர்த்தக நிலையங்கள் எரிவடைந்துள்ளன.
முல்லைத்தீவு நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரதேச சபையின் பொதுச்சந்தை கட்டடத்தில் அமைந்துள்ள வணிக நிலையங்கள் 2 தீப்பிடித்து எரிந்துள்ளன. குறித்த தீ விபத்து சம்பவம் இன்று அதிகாலை வேளை இடம்பெற்றுள்ளது. இதில் 2 வர்த்தக நிலையங்கள் மற்றும் களஞ்சியங்கள் ஆகியவற்றில் தீ விபத்து ஏற்பட்டு அவற்றில் இருந்த பொருட்கள் முற்றாக எரிந்து நாசமடைந்துள்ளன. இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து தெரியவராத நிலையில் முல்லைத்தீவு பிரதேச சபை அதிகாரிகள் மற்றும் முல்லைத்தீவு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அடிக்கடி தீ விபத்து சம்பவங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் தீ விபத்தினை கட்டுப்படுத்தும் தீயணைப்பு பிரிவு இல்லாமை குறித்து மக்களால் கவலை தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மல்லாவி பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வெளிநாடு செல்ல இருந்த நிலையில் குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு மல்லாவி பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வெளிநாடு செல்ல காத்திருந்த நிலையில் வவுனி குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு ஜோகபுரம் மல்லாவி பகுதியைச் சேர்ந்த 27 அகவையுடைய ஆனந்தராசா சஜீவன் என்ற இளைஞரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் 20 லட்சம் ரூபாய் பணத்துடன் ஜோகபுரத்தில் இருந்து பாண்டியன் குளத்திற்கு சென்ற குறித்த இளைஞர் இரவு 8:40 மணி வரையில் நண்பர்களுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளதாக விசாரணைகளை முன்னெடுத்த பாண்டியன்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பின்னர் குறித்த இளைஞனின் தொலைபேசி இயங்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இளைஞனின் தொடர்பு கிடைக்காத நிலையில் அவரது நண்பர்கள் தேடிய போது இன்று அதிகாலை 3 மணியளவில் பாண்டியன்குளம் குளக்கரையில் உந்துருளி அடையாளம் காணப்பட்டுள்ளது. பின்னர் வவுனி குளத்தின் மூன்றாவது நீர் சுருங்கியான நீர்க்கொட்டு பகுதியில் உடலம் கிடப்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த பாண்டியன்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீதிபதி முன்னிலையில் உடலத்தினை மீட்டு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பத்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று பொன்னாலை மேற்கு சுழிபுரம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் 28 அகவையுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த இவர் கடந்த ஆண்டு திருமணம் செய்து இங்கு வசித்து வந்ததாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்றைய நாள் இவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரணம் குறித்த விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளதுடன் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவிகளில் இருந்து நீக்கப்பட்டமை குறித்து மஹிந்த அமரவீர தரப்பினரால் தொடுக்கப்பட்ட வழக்கு மீண்டும் திகதியிடப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவிகளில் இருந்து தம்மை தன்னிச்சையாக நீக்குவதற்கு எடுத்த தீர்மானம் சட்டத்திற்கு முரணானது என்று தெரிவித்து மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவண்ண மற்றும் துமிந்த திசநாயக்க ஆகியோரால் கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்காக இன்று மீண்டும் அழைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வழக்கினை விசாரணைக்குட்படுத்திய கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதானவினால் வழக்கானது மீண்டும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 9ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவிகளிலிருந்து தம்மை தன்னிச்சையாக நீக்குவதற்கு எடுத்த தீர்மானம் சட்டத்திற்கு முரணானது என குறித்த மனுதாரர்களால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இது தொடர்பில் காஞ்சன விஜயசேகர பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில், அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எனது ஆதரவை வழங்குகின்றேன். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற குழுவின் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் முன்னேற்றத்திற்கான சீர்திருத்தங்கள் மற்றும் கொள்கைகளை முன்னெடுத்த ஜனாதிபதிக்கு தமது ஆதரவை வழங்குவார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட குழு தீர்மானித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட குழு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் முன்னிறுத்தப்படும் வேட்பாளருக்கு பதிலாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி அனுராதபுரம் மாவட்ட தேர்தல் நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் நொச்சியாகம பிரதேசத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் பெண் ஒருவர் தலை துண்டிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார்.
அனுராதபுரம் நொச்சியாகம பிரதேசத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் பெண் ஒருவரின் தலை துண்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்று பிற்பகல் நொச்சியாகம நகரின் மத்தியில் இடம்பெற்றுள்ளது. சாரதியின் போட்டித்தன்மை காரணமாக அவர் செலுத்திச் சென்ற சொகுசு பேருந்து உந்துருளியொன்றை மோதியதில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேருந்து சாரதி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விபத்து குறித்த மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 10,000 வரையான மாணவர்கள் பலியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இதுவரை 10,000 மாணவர்கள் மற்றும் 400 ஆசிரியர்கள் பலியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை பலஸ்தீன கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அந்த வகையில் காசாவில் உள்ள 76% அதிகமான பாடசாலைகள் செயற்படுவதற்கு முழு புனரமைப்பு தேவை என்று ஐநா தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் பலஸ்தீன கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சர் அம்ஜத் பர்ஹாம் காசா பகுதியைச் சேர்ந்த 39,000 உயர்நிலை பள்ளி மாணவர்கள் இந்த ஆண்டு தேர்வுகளில் பங்கேற்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இஸ்ரேலிய அரசினால் 117 பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளதுடன் 332 பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் பகுதியளவில் அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் நாள் தொடக்கம் காசா மீதான இஸ்ரேலின் போரில் 39,363 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 90,923 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல்களின் போது இஸ்ரேலியர்கள் 1,139 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 200க்கும் மேற்பட்டோர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் கேரள மாநிலத்தில் பாரிய நிலச்சரிவு ஏற்பட்டதில் பலர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தியாவின் கேரள மாநிலம் வடநாட்டில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவில் சிக்கி 26 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் காணாமற் போயுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கேரள மாநிலம் மேம்பாடி என்ற பகுதியில் இன்று இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் படையினர் மற்றும் நிவாரணக் குழுக்களால் அங்கு சிக்கியுள்ள மக்களை கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனமழை காரணமாக மீட்பு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களில் சிலர் சாலியாறு ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அதே நேரம் நூற்றுக்கணக்கானோர் நிலச்சரிவில் சிக்கியுள்ளதாகவும் காணாமல் போனவர்களை மீட்கும் பணிகள் முடக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.